இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم إن لله أهل من الناس. قيل يا رسول الله من هم؟ قال رسول الله صلى الله عليه وسلم هم أهل القرآن أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரினும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ரபி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கு மரியாதைக்கும் உரிய சகோதர பெருமக்களே, ரமதான் மாதத்துடைய அடையாளமாக இருக்கின்ற லைலத்துல் கத்ர் இரவை நாடி நம்ம ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த வருடத்துடைய லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தவர்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி நல்லொரு புரிவானாக. புகாரி ஷெரீஃபுடைய இரண்டாயிரத்தி பதினேழாவது ஹதீஸ் பெருமானார் பேசுவாங்க, தஹர்ரு லைலத்துல் கத்ர் ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமதான். லைலத்துல் கத்ர் இரவை ரமதான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்களுடைய ஒற்றைப்படை இரவுகளிலே தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் நமக்கு ஒரு வாக்குறுதியாக வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஐந்து ஒற்றைப்படை இரவுகளிலே ஒன்றாகிய இருபத்தி ஏழாவது இரவாகிய இன்று நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ஒரு கால் இன்றைய தினம் கூட லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கலாம், இருக்கக்கூடும். அல்லாஹூ தாலா இதனுடைய முழுமையான பலன்களை அடையக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நம்முடைய வாழ்நாளிலே இது போன்ற நிறைய இரவுகளை அடையக்கூடிய நல்ல பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. அருமையான சகோதர பெருமக்களே, அது என்ன லைலத்துல் கத்ர்? லைலத்துல் கத்ர் இரவு அடையணும், எண்பது ஆண்டுகளை விட ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்றெல்லாம் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. வானத்திலிருந்து மலக்குமார்கள் இறங்குகிறார்கள், ஜிப்ரையில் இறங்குகிறார், ஃபஜர் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் சரி, அது என்ன லைலத்துல் கத்ர்? அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அது ஒன்றும் இல்லப்பா, அந்த நாளில் தான் நம்ம குர்ஆனை இறக்கினோம். இப்போ லைலத்துல் கத்ர் இரவுடைய அடையாளம் குர்ஆன். குர்ஆன் இல்லாமல் இந்த இரவுக்கு என்ன சிறப்பும் கிடையாது.
இந்த இரவுடைய அடையாளம் குர்ஆன். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த இரவுடைய அடையாளம் குர்ஆன். குர்ஆனுக்கான விழா தான் இந்த லைலத்துல் கத்ர் இரவு. குர்ஆனுக்கான விழா. ஏதோ கூடணும் தொழுதோம் கலைஞ்சோம் என்பதல்ல, அது நோக்கம் அல்ல, இல்லையா? லைலத்துல் கத்ருடைய நோக்கம் குர்ஆன். குர்ஆன் நம்மிடத்தில் எப்படி இருக்கிறது, குர்ஆனோடு நாம் எந்த அளவு தொடர்போடு இருக்கிறோம், என்னுடைய வாழ்க்கையில குர்ஆன் எந்த அளவுக்கு இருக்கிறது, என்னுடைய வீட்டுக்குள்ள குர்ஆன் எந்த அளவுக்கு இருக்கிறது, நான் வியாபாரம் செய்கின்ற என்னுடைய கடைக்குள்ள குர்ஆன் எந்த அளவுக்கு இருக்கிறது, என்னுடைய கேரக்டர் என்னுடைய கேரக்டர் என்னுடைய குணநலன்கள்ல குர்ஆன் எந்த அளவுக்கு இருக்கிறது. இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். இதுல குர்ஆனை அனுமதிக்காம நீங்க ஆயிரம் அல்லாஹ் பாதுகாக்கணும், ஆயிரம் லைலத்துல் கத்ர் இரவு அடைந்தும் எந்த ஃபாய்தாவும் கிடையாது. குர்ஆனை பற்றிய சரியான புரிதல் நம்மிடத்துல இல்ல, குர்ஆனை பற்றிய சரியான வாழ்க்கை என்னிடத்துல இல்ல. நாம லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால் என்ன, அடையலாட்டி என்ன? அல்லாஹ்வுக்கு என்ன தேவை இருக்கிறது? சும்மா ஒரு நாள் ஒரு இரவு குனிஞ்சு எந்திரிக்கிறது அல்லாஹ்வுடைய நோக்கமா இல்லையா? குர்ஆனை பற்றி எந்த அறிவும் கிடையாது, குர்ஆனை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த சிந்தனையும் கிடையாது, குர்ஆனுடைய சூறாக்கள் எதுவும் பெரும்பாலும் மரணம் கிடையாது. அல்லாஹ்வுடைய பாஷையில சொல்றதா இருந்தா நீ வந்து நின்று தொழுதா என்ன, தொழுகலாட்டி என்ன, அதான அதான மைண்ட் செட்டு. அருமையான சகோதர பெருமக்களே, வார்த்தைகள் கடினமாக இருக்குன்னு யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். நான் நிதர்சனத்தை சொல்றேன். என்ன பள்ளிக்கு வரோம், இன்னைக்கு தான் ஒரு பெரிய கூட்டம் வருது, இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நெகட்டிவா பேசுறான்னு விளங்கி கொள்ளாதீங்க. என்ன விடையும்னு அதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த இரவுடைய மகத்துவமே குர்ஆன். குர்ஆனை விட்டுட்டு இந்த இரவு பிடிச்சி என்ன ஃபாயிதா? குர்ஆனை விட்டுட்டு இந்த இரவு பிடிச்சி என்ன ஃபாயிதா? குர்ஆனோடு இந்த இரவு பிடிச்சிருந்தாதான் நமக்கு பெரிய வெற்றி. குர்ஆனும் என்னிடத்துல இருக்கணும். அந்த குர்ஆனை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி உண்டான இந்த இரவை நான் கண்ணியப்படுத்துகிறேன் என்பதுதான் பொருத்தமானது. நான் திரும்பவும் சொல்றேன், லைலத்துல் கத்ர் இரவை கண்ணியப்படுத்தியதற்கான அடையாளம் அவன் குர்ஆனை கண்ணியப்படுத்தியால்தான். குர்ஆனை கண்ணியப்படுத்தினால், குர்ஆனுக்கான மரியாதையை நம்ம சரியான அளவில் வழங்கினால்தான் அருமையான சகோதர பெருமக்களே இந்த இரவை கண்ணியப்படுத்தினோம் என்பதற்கான ஆதாரமாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில குர்ஆன் சார்ந்த சுருக்கமான இரண்டு மூன்று நிகழ்வுகளோடு நான் முடித்துக் கொள்வேன். சஹாபாக்களை படிக்கிறோம் இல்லையா? சஹாபாக்கள் உலகத்திலேயே அவர்களுக்கு உண்டான பட்டம் என்ன? ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். இந்த ரிலான்றது, இந்த பொருத்தம்ங்கிறது சாதாரணமானதல்ல. நான் கடந்த ஜும்மாக்களில் கூட பேசியிருப்பேன். சொர்க்கத்திலேயே ஆக உயர்ந்த சிறப்பு, ஆக உயர்ந்த பட்டம் அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தம். அது ஒரு தனி டாபிக், வாய்ப்பு கிடைச்சா இன்ஷால்லா ஃப்ரீயா பேசலாம். இந்த சிறப்பு சஹாபாக்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொன்னா, ஒற்றை காரணம், குர்ஆனை சரியான முறையில் அவர்கள் அணுகினார்கள். குர்ஆனை அவர்கள் அணுகின்ற முறை ரொம்ப சரியாக இருந்துச்சு. குர்ஆன் சொன்ன உடனே கேட்டார்கள்.
மறு பேச்செல்லாம் கிடையாது, வியாக்கியானெல்லாம் கிடையாது. குர்ஆன் சொல்லுதா, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கட்டுப்படுகிறேன், நாளைக்கு அமல் செய்கிறேன், அடுத்த வாரம் பார்க்கலாம், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷத்திலிருந்து நான் நோன்பு வச்சிருவேன், அடுத்த வருஷத்திலிருந்து ஜக்காத், இந்த வியாக்கியானம்லாம் இருக்கக்கூடாது. சொன்னா உடனே கேட்கணும். இதுதான் சஹாபாக்கள் வரலாறு நமக்கு தெரியும் இல்லையா? இன்னல் ஹம்ரு வல் மைஸ்ரு வல் அன்சாபு மின மின் ரிஜிசி ஷைத்தான் வல் அஸ்லாமு மின் மின் ரிஜிசி ஷைத்தான் வசனம் இறங்குது இல்லையா? மது ஹராம்னு வசனம். அன்னைக்கு நைட்டு மதீனா முழுக்க மது சாக்கடையா ஓடுச்சு. அது வரைக்கும் வீட்டுல நம்ம பூஜை அறையில கும்பிடுற மாதிரி கும்பிட்டு கொண்டு இருந்த மதுவை, செய்தி புரியுதா? அது வரைக்கும் அவனுடைய ரகசிய அறையில மதுவை கொண்டாடி கொண்டிருந்த சமூகம் மது ஹராம்னு சொன்ன அந்த இரவு மது சாக்கடையா ஓடுச்சு. நான் நாளைக்கு கொட்டிடுறேன், அடுத்த வாரம் என் வியாபாரத்தை விட்டுறேன் அப்படிலாம் கிடையாது. ஹராம்னு சொன்ன உடனே கட்டுப்பட்டார்கள். சமயனா நாங்கள் கேட்டோம், அத்தானா உடனே கட்டுப்பட்டோம். இன்ஷால்லா கட்டுப்படலாமா? அதுதாங்க குர்ஆனுக்கான மரியாதை, அதுதான் மூமினுக்கான மரியாதை. நாம் எல்லாம் மூமின் என்பதற்கான ஆதாரம் அது இல்லையா? இஸ்லாமிய பெயர் வைத்திருப்பதனால, ஒரு மாதம் முழுக்க நோன்பு வைத்திருப்பதனால, பெருநாளுக்கு பல ஆயிரங்களில ஆடை உடுத்துவதனால மட்டுமே நம்ம மூமின்களாக முஸ்லிம்களாக ஆகிட முடியாது. குர்ஆன் நம்ம இடத்துல எந்த அளவுக்கு இருக்கிறது? குர்ஆன் தான் நம்ம நம்முடைய ஈமானுக்கான ஆதாரம். ஹதீதுன்னு ஒரு சூரா பதினோராவது வசனம், அல்லாஹ் சொல்கிறான், மை யுக்ரிதுல்லாஹ் கர்லன் ஹசனா, அல்லாஹ்விற்கு யார் அழகிய முறையில் கடன் கொடுப்பார் அப்படின்னு வசனம். பஸ்ஸார் என்ற கிதாபுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவதாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வசனத்தை கேட்டதுமே அபூ தஹதான் ஒரு சஹாபி, அபூ தஹதா ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. யா ரசூலுல்லாஹ், ஐ இன்னல்லாஹ யுரீது மின்னல் கர்ல், அல்லாஹ் நம்மள்ட்ட கடன் கேட்கிறானான்னு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? குர்ஆன் ஆயத்து என்ன? அல்லாஹ்விற்கு யாரு கடன் கொடுப்பாருன்னு கேள்வி. அல்லாஹ் கேட்கிறான். இவர் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் நம்மள்ட்ட கடன் கேட்கிறானா? ரசூலுல்லாஹ் ஆமான்னாங்க. அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்குறது என்ன தெரியுமா? ஏழைகளுக்கு உதவுவது, சகோதரர்கள் கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு கொடுப்பது, பக்கத்து வீட்டுக்காரன் சிரமப்படும் போது எடுத்து கொடுக்கிறது, இதுதான் குர்ஆன் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடன். அது ஒரு தனி டாபிக். இப்போ இந்த செய்தியை கேட்டதுமே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஆமான்னாங்க. அவர் அடுத்து என்ன செய்தார் தெரியுமா? அரிணி எதக்க யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் உங்க கையை கொடுங்கன்றார். ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. எதுக்கு கேட்குறான்னு தெரியல, சரி கொடுப்பான்னு கையை கொடுத்தாங்க. கத் இக்தரல்துஹு ரப்பி அஸ்ஸ வஜல் ஹாயிதி, யா ரசூலுல்லாஹ் என்னுடைய இந்த தோட்டத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் கடன் கொடுத்து விட்டேன். நான் இருக்கிறேன்ல இந்த தோட்டம் ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப பிரியமான தோட்டமும் கூடாது. நான் இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காண்டி கடன் கொடுத்துட்டேன். எவ்வளவு நேரம் ரசூலுல்லாஹ் அவருக்கு பயன் பண்ணாங்க?
இந்த தோட்டத்தை வாங்குறதுக்கு ரசூலுல்லாஹ் நாற்பது நாள் ஜமாத்துக்கு போறமான்னு தஷ்கீல் பண்ணால மணிக்கணக்கா? ஒரு வசனம் உள்ளத்தை தச்சுது. அல்லாஹ் என்கிட்ட கடன் கேட்கிறான், ரோசப்பட்டாங்க. அல்லாஹ் யார்? ஹாலிக்கு சமாவாத்தி வல், வானம் பூமியை படைச்ச ரப்பு, அவன் கடன் கேட்கிறதா? தூக்கி கொடுத்தாங்களா இல்லையா? அதோட முடியல, அதோட முடியல. அந்த தோட்டத்துக்குள்ளதான் அவர்களுடைய வீடு இருந்தது. அவங்க அவங்களோட வீடு அங்கதான் இருந்தது. தன்னுடைய மனைவி அழைத்தார்கள், உம்மு தஹதா. அபு தஹதான்னு சொன்னா தஹதாவுடைய அத்தான்னு அர்த்தம். உம்மு தஹதான தஹதாவுடைய தாயின்னு அர்த்தம். நல்லா விளங்கிக்கோங்க. அபு அப்துல்லான அப்துல்லாவுடைய அப்பா, உம்மு அப்துல்லான அப்துல்லாவுடைய அம்மா. இவர் வந்து அபு தஹதா, தஹதாவுடைய அத்தா. தன்னுடைய மனைவி கேட்கறதுக்கு அழைக்கிறாங்க, யா உம்ம தஹதா, உம்மு தஹதான்னு அழைக்கிறாங்க. அந்த அம்மா பதில் சொன்னுச்சு, லப்பைக் சொல்லுங்கன்னு சொன்னு. லப்பைக்குன்னு சொல்லுங்கன்னு அர்த்தம். அவங்க சொன்னாங்க, உஹ்ருஜி, முதல்ல இங்கிருந்து வெளியே வா. அந்த தோட்டத்துக்குள்ள தான் அவர் வீடு. உஹ்ருஜி, வெளியே வா. கது இக்தரல்து ரப்பி அஸவஜல், இந்த தோட்டத்தை நான் நம்முடைய ரப்புக்காக வேண்டி கடன் கொடுத்துட்டேன், இனி நாம இங்கே இருக்க முடியாது, வெளியவன் மரியாதையை கூட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு வசனம் தான் இல்லையா? கணவன் கொடுத்துட்டான்னு மனைவி கூடவே போனாங்க. கணவனும் அப்படி இருக்கணும், மனைவி அப்படி இருக்கணும். நாம அப்படி இருந்தால் நம்முடைய மனைவி அப்படி இருப்பாங்க. சில நேரங்கள்ல மனைவிக்கு தெரியாம பள்ளிக்கு கொடுக்குறோமா இல்லையா? கோபப்படுவா. அது மாதிரியான நம்ம மனைவி மனைவியை சரியான பக்குவப்படுத்தாம ஃபாயிதா இல்லை. அருமையான சகோதர பெருமக்களே, ஒரே ஒரு வசனம். அந்த தோட்டமும் சாதாரணமான தோட்டம் இல்லை. ஏதோ நம்ம ஒரு பத்துக்கு பத்து மாதிரி, ஒரு இருபதுக்கு இருபது, நானூறு சதுர அடி, இருநூறு சதுரெல்லாம் கிடையாது. அந்த தோட்டத்தை பத்தி இப்னு மசூத் சொல்றாங்க, சுமார் அறுநூறு பேரிச்ச மரங்களை கொண்ட தோட்டம் அது. அன்னைக்கு மதீனாவுல மிகப்பெரிய தோட்டம் அது. அவருக்கு மிகப்பெரிய வருமானத்திற்கு காரணமாக இருந்த தோட்டம். அந்த தோட்டத்தை ஒரே ஒரு வசனம், அல்லாஹ்வுடைய பாதையில் யார் கடன் கொடுப்பான்னு கேட்ட அந்த வார்த்தை ரோஷப்பட்டார்கள், உடனே எடுத்து கொடுத்தார்களா இல்லையா? இதுதான் சஹாபாக்கள். அதனாலதான் அவன் அங்க இருக்காங்க, நம்ம இங்க இருக்கிறோம். ரதியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். சும்மா கிடைக்காது இந்த வார்த்தை, இந்த பட்டம் எல்லாம் சும்மா கிடைக்காது. குர்ஆனோடு அவர்களுடைய தொடர்பு அந்த அளவுக்கு இருந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலான்னு ஒரு சஹாபி நமக்கு தெரியும் இல்லையா? இவருடைய வரலாறு ஒரு சம்பவம், ஒரு ஒரு சம்பவம் நடக்குது இவருடைய வாழ்க்கையில. என்னன்னு சொன்னா, இவருடைய மகள் ஹஸரத் ஆயிஷா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, பனு முஸ்தலக் அப்படின்ற போர்ல இந்த மனைவி மீது ஒரு இட்டு கட்டப்படுது. அதாவது ஆயிஷா அம்மா ஒரு சஹாபியோடு சேர்ந்து தவறு செஞ்சிட்டாங்க, விபச்சாரம் செஞ்சிட்டாங்க, நூது பில்லாஹி மின்ஹா அப்படின்னு ஒரு வதந்தி மதீனா முழுக்க பரவுது. இந்த வதந்தி பரப்புறதுல மு முனாஃபிக்கீன்கள் பெரும்பங்கு வகித்தாலும் முஸ்லீம்கள்ல மிக முக்கியமான ஒரு நபர் யாருன்னு சொன்னா மிஸ்தான் ஒரு சஹாபி. இவர் யாரு? அபூபக்கருடைய அக்கா பையன். யாரு? ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அக்கா மகன். இவர் ஒரு ஒரு விதத்துல மருமகன். இவர் இந்த வதந்தியில கலந்து சம்பந்தப்பட்டு இருக்கிறாரு. நம்முடைய மகளை பற்றி வதந்தி பரவுச்சு இல்லையா, இதுல இவரும் ஒரு முக்கியமான பங்குன்னு செய்தி தெரியுது. அதுக்கு பிறகு ஒரு நீண்ட நிகழ்ச்சி அல்லாஹு தாலா குர்ஆன்ல பத்து வசனங்களை இறக்கி ஹஜ்ரத் ஆயிஷாமா பத்தினித்தனமுடையவர்கள், அவர்கள் கருப்பு ஒழுக்கத்தை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனம் இறக்குனா முடிஞ்சிருச்சு செய்தி. இப்போ தந்தைக்கு கோபம், என் மகளை பத்தி தப்பா பேசிட்டானே. அவர் அந்த மிஸ்தஹ்ன்றது ரொம்ப வறுமையில வறுமையில் உண்டான சஹாபி, பெரிய வசதியானவர் இல்ல. இவருக்கு மாசம் மாசம் மளிகை சாமான் கொடுக்கறது அபூபக்கர் தான். அக்கா பையன் கஷ்டப்படுறான்னு சொல்லி மாசம் மாசம் அவருக்குண்டான தேவைகள் பாக்கெட் மணி உட்பட கொடுக்கறது யார்? அபூபக்கர். அபூபக்கருக்கு கோபம், இவன் இவனுக்கு எல்லா நல்லது கெட்டது நம்ம பார்க்கிறோம், இவன் என்னுடைய மகளை பற்றி தவறா பேசிட்டானா. ஒரு பக்கம் தன்னுடைய மகளை பத்தி பேசினது, இன்னொரு பக்கம் அந்த மக யாருன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மஹாத்துல் முஃமினீன், மூமின்களுக்கெல்லாம் தாய் ஆயிஷாவை பற்றி இவன் தப்பு பண்ணிட்டு பேசிட்டானேன்னு சொல்லி கோபத்தில் அவர் சத்தியம் செய்கிறார், இனி வாழ்நாள்ல மிஸ்தகுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். நியாயமான கோபம்தான். நம்ம மகளை பத்தி யாராவது தப்பா பேசினா விட மாட்டோம், கொல்லாம விட மாட்டோம் இல்லையா? அது சாதாரணமான தப்பு இல்லை. நம்ம மக திருமணம் ஆயிடுச்சு, ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம சம்பந்தப்பட்ட ஒருத்தன் நம்ம மக வந்து விபச்சாரம் செஞ்சுட்டான்னு எந்த தகப்பனாலும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அபூபக்கரால ஜீரணிக்க முடியல. அவர் ஒன்றும் அடிக்கல, ஒன்றும் பண்ணல, ஒரே வார்த்தை சொன்னார், இனி மிஸ்தகுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். முடிஞ்சிருச்சா? சூரத்து நூறு என்ற அத்தியாயம், அந்த அத்தியாயத்துடைய இருபதாவது இருபத்தி இரண்டாவது வசனம். அல்லாஹு தஆலா வசனம் இருக்கிறான், வலா யஅதலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஅதி ஐயுதி உலுல் குர்பா வல் யதாமா வல் மசாகின் வல் முஹாஜிரின் ஃபீ சபீலில்லாஹ். மூமின்கள சில பேர் இருக்கிறாங்க, மூமின்கள சில பேர் இருக்கிறாங்க, இவங்க ஏழைகளுக்கு உதவி செய்றாங்க, அனாதைகளுக்கு உதவி செய்றாங்க, சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்றாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா இனிமே உதவி செய்ய மாட்டேன்னு சத்தியம் செஞ்சிட்டாங்க. அது மாதிரிலாம் சத்தியம் செய்ய வேண்டாம் அப்படின்னு வசனம். வசனத்துடைய பொருள் என்ன? மூமின்கள்ல சில பேர் மக்களுக்கு உதவி செய்றாங்க, இனிமே உதவி செய்ய மாட்டேன்னு சத்தியம் செய்றாங்க. அப்படிலாம் சத்தியம் செய்ய வேண்டாம். அலா துஹிப்பூன் ஐயாஃபிரல்லாஹும், ஏதோ ஒரு கோபத்துல சத்தியம் பண்ணிட்டாங்க, இவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறதெல்லாம் அவங்க விரும்பலையா, அல்லாஹ் இவர்களை மன்னிக்கிறோம் விரும்பலையா, அப்ப நீங்க மன்னிங்க அப்படின்ற வசனம் இறங்குச்சு. வேகமா ஓடி வந்தார் ஹசரத் அபூபக்கர் மிஸ்தாஹ் இடத்துல வந்து மன்னிப்பு கேட்டார். அசல்ல அவர் தான் இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், என் மகளை பத்தி தப்பா பேசிட்டேன்னு சொல்லி அவர் தான் மன்னி மாமாட்ட மன்னிப்பு கேட்கணும். மருமாட்ட கேட்கிறாரு, நான் சத்தியம் பண்ணேன், என்னுடைய சத்தியத்தை முறிச்சிடுறேன், இனி உனக்கு இது வரைக்கும் எவ்வளவு கொடுத்து கொண்டிருந்தேனோ அது போன்று இரண்டு மடங்கு உனக்கு கொடுப்பேன்னு சொல்லி ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதற்கு பிறகு உதவியை தொடர்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒரே ஒரு வசனம் தானே, அல்லாஹ் உங்களை மன்னிக்க விரும்பலையான்னு கேட்டது அவர்களால் உள்ளத்தை தச்சுதா இல்லையா? உடனே மன்னித்தார்கள், உடனே மன்னித்தார்கள். இன்னைக்கு மணிக்கணக்கா பயான் செய்றோம். சில பேர் அத்தா அண்ணன் சொல்றாரு, அவன் மன்னிக்கவே மாட்டேன் தான் ஹசரத், எவ்வளோ பாவம் அவன் துரோகம் பண்ணிருக்கான் தெரியுமா, அவனுக்கு என் தகப்பன் ஸ்தானத்தில் அவனுக்கு இருந்து இப்போ உதவிகள்லாம் பண்ணு, ஆனால் துரோகம் பண்ண அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. அவருக்கு நம்ம பயான் பண்ணுவோம், இல்லைங்க இப்படி ஆயத்து ஹதீஸ் எல்லாம் சொன்ன பிறகு ஹசரத் உங்களுக்கு தெரியாது, அவன் மன்ன துரோகம்லாம் உங்களுக்கு தெரியாது, விடுங்கங்குவார் இல்லையா? அருமையான சகோதர பெருமக்களே, அல்லாஹ் சொல்றான்னு உடனே கேட்கிறோம், மறு பேச்சே கிடையாது. அல்லாஹ் சொன்னா உடனே கட்டுப்பட்டோம், சமயனா நாங்கள் கேட்டோம், அவதான் உடனே கட்டுப்பட்டோம். இதுதான் சஹாபாக்களுடைய பண்பு. அருமையான சகோதர பெருமக்களே, இறுதியாக ஒரு ரெண்டு செய்தியோடு முடித்துக் கொள்வேன். உமர் ரலியல்லாஹு தஆலா ஹிலாஃபத் ஹலீஃபாவா இருக்கிறாங்க.
அன்னைக்கு மஹர் இன்னைக்கும் அதுதான் முறை. ஆனால் அது அது பெரும்பாலும் நமக்கு வெளிப்படுத்தாமே வச்சிருக்கிறோம். ஆண்களுடைய சாமர்த்தியம், ஆண்களுடைய சாமர்த்தியம், ஆண்களாக இருக்கிறனால சொல்றேன், பெண்ணு என்ன மகர் கேட்கிறாள் அதை கொடுக்கணும் இல்லையா? நம்ம அம்மா போய் கேட்பாங்களே, என் பையன் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கிறான், ரெண்டு எள்ளு வாங்குறான், ஒரு எண்பது பவுன் போட்டுருன்னு கேட்குறாங்களே, அது இப்படி அப்படி கிடையாது. அந்த அம்மா கேட்கணும், பொண்ணோட அம்மா கேட்கணும், என் பொண்ணு வந்து ஒரு நாற்பது பவுன் நீங்கள் மகர் கொடுத்தா திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்கிறா, நீங்கள் என்ன சொல்றீங்கன்ட்டு பொண்ணு பொண்ணை பெற்றவங்க மாப்பிள்ளையை பெற்றவங்கள்ட்ட கேட்கணும். அதுக்கு பேர் தான் மகர். ஏதோ ஒரு ரெண்டு கிராம் நாலு கிராம் எழுதுறோம் இல்லையா, மகருன்ற பேரில் எழுதுறோம். இன்னைக்கு பரவாயில்ல, முன்னாடிலாம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் எழுதுவாங்க, அதுவும் மகரும் கொடுக்க மாட்டாங்க. மௌத்து நேரத்தில் அந்த கணவர் ஜனா சக்கராத்தில் இருப்பார் இல்லையா, கணவர் சக்கராத்தில் இருப்பார், அவன் அம்மா கொடுத்து சொல்லுவாங்க மகரை மன்னிச்சிட்டேன்னு சொல்ல சொல்லுவாங்க. அவர் ஐம்பது வருஷமா வாழ்ந்திருப்பாரு, அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்க மாட்டாரு. அந்த அம்மா சொல்லும் அழுதுகிட்டே மகரை மன்னிச்சிட்டேன்ட்டு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அருமையான சகோதர பெருமக்களே, மகர்ன்றது பொண்ணு கேட்கணும், அடிச்சு கேட்கணும், எனக்கு இதை கொடுன்ட்டு. அப்படி கேட்க அது இது இதெல்லாம் தெரியாமையே வச்சிருக்கிறோம் பெண் சமுதாயத்திற்கு. இதையெல்லாம் இதெல்லாம் இந்த இடத்துல ஆண்கள் ஜெயிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆண்களுக்கு, பாராட்டணும். அருமையான சகோதர பெருமக்களே, மகரு பெண்ணு கேட்கணும், கேட்கறத கொடுக்கணும், கொடுத்தாதான் அங்கே சரி கல்யாணம் பண்ணிக்க முடியும். இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா கிட்ட பஞ்சாயத்து வருது. ஏழை சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, இது மாதிரி ஹலீஃபா ஹலீஃபா அவர்களே, பெண்கள் நிறைய மகர் கேட்குறாங்க, கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை. புரியுதா? கொடுக்குற அளவுக்கு, அதாவது மகளுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கிறேன், மகளுக்கு கல்யாணம் முடிச்சு பள்ளிவாசல்ல கேட்குறாங்களே, அது மாதிரி மகனுக்கு கல்யாணம் முடிச்சிருக்கேன் போய் கேட்குற மாதிரி ஒரு சூழல் அன்னைக்கு இருந்தது. உமர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நிறைய பெண்கள் நிறைய மகர் கேட்குறாங்க, கொடுக்குற மாதிரி இல்லை, கூப்பிட்டு பேசுங்க, நீங்க ஹலீஃபா, நீங்க சொன்னா கேட்பாங்க, மகர் ஒரு நிர்ணயம் பண்ணுங்க, இவ்வளவுதான் மகர் கேட்கணும், இதுக்கு மேல கேட்க வேண்டாம் அப்படின்னு ஒரு மகர் நிர்ணயம் பண்ணுங்க என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா சரியா பட்டுச்சு. சரிதானே, நிறைய ஆண்களுக்கு திருமணம் முடிக்க முடியலையே, பெண்கள் கேட்கிற மகரை கொடுக்க முடியலையே, சரியா பட்டுச்சு. பெண்களை பூரா அழைச்சாங்க, அழைச்சு சொன்னாங்க, வலா தகாலு ஃபில் மஹரி, வா மகர்ல நீங்க வரம்பு மீறீங்க, அப்படிலாம் வரம்பு மீறாதீங்க, மகரை குறைச்சிக்கோங்க. உங்க இஷ்டத்துக்கு மகர் கேட்பீங்களா? உங்க இஷ்டத்துக்கு மகர் கேட்பீங்க? ஆம்பளைங்க இருக்காங்களா, பாவம் இல்ல, அவங்களும் திருமணம் முடிக்கும்ல, மகரை குறைச்சிக்கோங்க, ஒரு நிர்ணயம் பண்ணுங்க, ஒரு நியாயமா மகர் கேளுங்க. இந்த ஸ்லாங்ல ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா பேசிட்டு இருக்கும்போது ஃபகாமத் இம்ராத்து ஷுஜா, கிதாபில் எழுதுறாங்க, ஒரு பெண் பெண்மணி வீரமா எந்திரிச்சா, வீரமா எந்திரிச்சு கேட்டா, யா உமர், ஹலீஃபாவை பார்த்து அழைக்கிறாங்க, வீட்டுல செய்யற வேலைக்கு இருக்க உமர் இல்ல, ஹலீஃபா உமரை பார்த்து அழைக்கிறான், யா உமர் யுதீன் அல்லாஹ் துஹர்ரிம்னா, அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியது நீங்க ஹராமாக்குறீங்களா? மகர் கேட்கறது அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த உரிமை, அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த நீங்க ஹராமாக்குறீங்களா? அலைஹிஸல்லாஹு கால், அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லி நீங்க பார்க்கலையா அப்படின்னு ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. நிசா என்ற சூராவுடைய இருபதாவது ஆயத்து. அருமையான சகோதர பெருமக்களே, வஆதைத்தும் இஹ்தாகுன்ன கின்தாரன் ஃபலா தாஹுது மின்ஹு ஷையா, குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி வசனம் இருக்கிறான். அது அந்த வசனத்துடைய பொருள் என்ன சொன்னா, நீங்க ஆ- ஆண்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான், நீங்க உங்கள் பெண்களுக்கு ஒரு பொறுக்குவியலே மகராக கொடுத்த போதிலும், எப்படி ஒரு பொறுக்குவியலே மகராக கொடுத்த போதிலும் தலாக் விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த மகரை திரும்ப வாங்கக்கூடாது. மகருடைய சட்டம், மகர்ல தலாக் விட்ட பிறகு இல்லைங்க நான் இரநூறு பவுன் போட்டேன், இப்ப தலாக் ஆயிடுச்சு, எப்படிங்க விட முடியும்? அந்த வியாக்கியானம்லாம் பேசக்கூடாது. நீ ரெண்டாயிரம் பவுன் போட்டாலும் வாங்கக்கூடாது. எப்படி? இல்லை ஒரு மாசம்தான் வாழ்ந்தோம், இரநூறு பவுன் போட்டிருக்கேன், இப்ப தலாக் ஆயிடுச்சு, அந்த இரநூறு பவுன் ஜமாத்துல வாங்கி கொடுங்க. நீ ரெண்டாயிரம் இருபதாயிரம் பவுன் போட்டாலும் வாங்க முடியாது. மகருடைய சட்டம் கொடுத்தா கொடுத்ததுதான். அல்லாஹ் சொல்றான், வாதைத்தும் இஹ்தா குன்ன கிந்தாரன், நீங்கள் ஒரு பொறுக்குவியலே கொடுத்த போதிலும் தலாக் விட்டுட்டா பெண்ணிடத்துல திரும்ப வாங்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் இங்க சொல்ற வார்த்தை மகருக்கு என்ன சொல்றான்? பொறுக்குவியலுங்கிறான். பொறுக்குவியல்னு தெரியும் இல்லையா? ஒரு அப்படியே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ தங்கம் இருக்கு, அது மாதிரி தான் பொறுக்குவியல். அல்லாஹ் இங்க மகரா பொறுக்குவியலே கேட்கும்படி சொல்றான். மகர நிர்ணயம் பண்ண நீங்க யார்? அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறா எங்களை கேட்க. ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அதே இடத்துல இஸ்திக்ஃபார் செய்தார்கள். அதே இடத்துல நான் ஹலீஃபா ஏன்ட்ட ஏத்து பேசுறியாலங்க இல்ல, அந்த அம்மா முன்னாடி குர்ஆனை வைக்கிது. நம்ம ஒரு சட்டத்தை சொல்லும் பொழுது அந்த அம்மா குர்ஆனை வைக்கிது, உடனே சரண்டர். சமயனா கேட்டோம், வாத்தானா உடனே சரண்டர் ஆனாங்க. அந்த அம்மா காண்டி துவா செய்தார்கள், வாபஸ் வாங்கின அதே இடத்துல நான் சொன்னேன் மகர் நிர்ணயம் பண்ணுங்கன்னு. இப்ப சொல்றேன் மகர் நிர்ணயம் இல்ல, நீங்க விரும்பியதை கேளுங்க, இனி மகர் சம்பந்தமா நான் தலையிட மாட்டேன்னு சொல்லி அந்த ஆண்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப அல்லாவே சட்டம் இறக்கிட்டான், எவ்வளவு வேணா மகர் கேளுங்கன்ட்டு. இதுல நான் நான் கருத்து சொல்றதுக்கு வேலை இல்லை, அதனால விட்டுருங்க, முடிஞ்சா கொடுத்து திருமணம் முடிங்க, இல்லாட்டி உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லி ஹஸரத் ரஸ்- உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த பெண்களிடத்துல சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கை குர்ஆனோடு இந்த அளவுக்கு இருந்தது. குர்ஆன்னா உடனே கட்டுப்பட்டார்கள். இறுதியாக ஒரே ஒரு வச- ஒரு செய்தியோடு முடித்துக் கொள்வேன். சாபித் இப்னு கைஸ்னு ஒரு சஹாபி சாதாரணமாக சத்தமாக பேசுவார். இவர் சத்தமாலாம் பேச வேண்டியதில்லை. சாதா வெண்கல தொண்டைனால சில பேருக்கு சத்தம் இல்லை, மெதுவாக பேச தெரியாது. சும்மா ரகசியம் பேசினாலும் கத்தி தான் பேசுவாங்க. நம்மளோட ரகசியம் பேசினா நாலு பேர் கேட்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி தொண்டை அவருக்கு. புகாரியுடைய மூவாயிரத்தி அறுநூத்தி பதிமூன்றாவது ஹதீஸ். ஒரு இவர் வந்து என்ன பண்ணாருன்னு சொன்னா, எப்பவுமே ரசூலுல்லாஹ்வுடைய சபையில முன்னாடி இருக்கிறவர் கொஞ்ச நாளா சபைக்கு வர்றதே இல்லை, கொஞ்ச நாளா சபைக்கு வர்றதே இல்லை. ரசூல்லா பார்த்தாங்க, என்ன சாபித்து கண்ணிலேயே பட மாட்டேன்றாரு, என்ன மேட்டர்னு கேட்குறாங்க. சாபித்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம ப- சில பேர் பள்ளிக்கு வந்துட்டே இருந்தோம், திடீர்னு காணா போயிட்டே கேட்போம்ல, அது மாதிரி ரசூல்லா கேட்க சாபித்தை பார்க்கறது இல்லை என்னான்ட்டு. அப்போ ஒரு சஹா ஒருத்தர் சொல்றாரு, யாரும் சொல்ல தெரியல, வேணா நான் விசாரிச்சுட்டு வரேன், என்னன்னு கேட்டு வரேன்னு சொல்லி போனா அங்க அவர் ஒரு கதை சொல்றாரு. சாபித் ஒரு கதை, ஏன் வரலன்றதுக்கு, பள்ளிக்கு வரலன்றதுக்கு ஒரு கதை சொல்றாரு. நம்ம சொல்ற கதை கிடையாது, நம்ம சொல்ற மாதிரி கதை அவர் சொல்லல, அவர் சொல்ற கதை வேற. அவர் ஹுஜராத்துடைய ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாரு. ஹுஜராத்துல நான்காவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, என்ன ஆயத்துங்க சார்? இல்ல சார், லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி, நபிக்கு முன்னாடி உங்க சத்தத்தை உயர்த்தாதீங்க. நபிக்கு முன்னாடி, அதை நம்ம சொல்றோம், அத்தா முன்னாடி சவுண்டு கூடக்கூடாது, ஏன் சவுண்டு தான் கூடணும் அப்படின்னு. அத்தா ஏன் குரலை உயர்த்தி பேசுறியா அப்படின்னு கேட்குறோம்ல, இது மாதிரி அல்லாஹ் சொல்றான், நபிக்கு முன்னாடி குரலை உயர்த்தி பேசாதீங்க. இந்த வசனம், இந்த வசனத்தை கேட்டு அவர் வீட்டுக்குள்ளேயே அப்படி நொடுங்கி உட்கார்ந்துட்டாரு. நம்ம சாதாரணமாக ரசூலுல்லாவோட சத்தமா பேசுவோம், நம்ம சவுண்டு கூட இருக்கும். நம்ம போய் அதான் அல்லாஹ் என்ன சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி வலா தஜ்ஹர் பி ஸலாத்திக அப்படின்னு அல்லாஹ் தொடர்ந்து பேசும்போது ஹபித தாமாலுக்கும், உங்களுடைய அமல்கள் எல்லாம் நாசமாகிரும்னு சொல்றான். ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி நீங்க சத்தமா பேசுனீங்கன்னா உங்கள் அமல்கள் பூரா நாசமாகிவிடும். அருமையான சகோதரர்களே, இமாம்கள் எழுதுவாங்க, அத்தா அம்மாவுக்கு முன்னாடி நம்ம சத்தத்தை உயர்த்தக்கூடாது, நம்ம அமல் நாசமாயிரும். நம்ம போன உம்ரா, நம்ம செஞ்ச ஹஜ்ஜு, நம்ம செஞ்ச தான தர்மங்கள், நம்ம தொழுத தொழுகை எல்லாம் நாசமா போயிடும். நம்முடைய தகப்பனுக்கு மேல நம்ம சத்தத்தை உயர்த்தக்கூடாது, நம்முடைய தாய்க்கு மேல நம்ம சத்தத்தை உயர்த்தக்கூடாது. ஹைர், இப்போ இந்த வசனத்தை கேட்டு அவர் சொன்னாரு, என்னுடைய சவுண்டு சாதாரணமாக ரசூலுல்லாவோட சத்தமா இருக்கும், நான் வந்து ரசூலுல்லாவோட பேசும்போது ரசூலுல்லாவுடைய சத்தத்தை விட என் சத்தம் கூடி என்னுடைய அமல் நாசமா போயிருமேன்னு பயப்படுறேன், நான் நரகவாதியாக ஆகிவிடுவேனோ என்ற அச்சம், நான் ரசூலுல்லாஹ் சபைக்கு வரவே மாட்டேன்றார். அவர் புரியுதா? ரசூலுல்லாவுடைய சபைக்கு வராததுக்கான காரணம் தெரியுதா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற ரசூலுல்லாவோட உங்க சத்தத்தை உயர்த்தாதீங்கன்னு. இவருக்கு சாதாரணமாவே சத்தம் கூட பேசுவார். இவர் ரசூலுல்லாவை எதிர்த்துலாம் பேசல, இவர் பேசுறதே சத்தமா இருக்கும். நம்ம போய் ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி பேசி ரசூலுல்லாவோட சத்தத்தை விட நம்ம சத்தம் உயர்ந்து நம்ம நரகவாதி ஆகிவிடுமோ, எதுக்குடா தேவையில்லாம ரசூலுல்லாஹ் போயிட்டு வீட்டிலே உட்கார்ந்துடலான்ட்டு அழுதுகிட்டே உட்காந்துட்டாரு. அந்த சாபி வந்து சொன்னாரு, யார் ரசூலுல்லாஹ் இதுதான் கதை, இன்னின்ன காரணங்களுக்காண்டி அவர் வரல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது ஹப், நீங்க போய் அவர்கிட்ட சொல்லுங்க, இது ஹபிலை அவர்கிட்ட போய் சொல்லுங்க. ஃபகால லஹு இன்னக லஸ்த மினன் நார், பா நீ நரகவாதி கிடையாதுப்பா, நீ நரகவாதி கிடையாது, வலாக்கின் மின் அஹ்லில் ஜன்னா, நீ பியூர் சொர்க்கவாதி, நீ பியூர் பரிசுத்தமான சொர்க்கவாதி என்பதாக நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவர் கூட்டு வர சொல்லுங்க. இந்த வசனத்துக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. இங்க வந்து சத்தத்தை உயர்த்தாதீங்கன்னு சொல்லி சத்தமா பேசுறது இல்ல, ரசூலுல்லாவை எதிர்த்து பேசுறது, ரசூலுல்லாவோட கூடி கூடி பேசுறது. அவர் அந்த மாதிரி சவுண்டு தான் கூடவே தவிர அவரிடத்துல மரியாதை இனிமே மரியாதை குறைவா எதுவும் நடக்க மாட்டாரு. அவர் வர சொல்லுங்க என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சாபியை பத்தி சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, சஹாபாக்கள் குர்ஆன் அப்படின்னா உடனே கட்டுப்பட்டாங்க. ஒரே ஒரு வசனம், நம்முடைய அமல்கள் எல்லாம் நாசமாகிவிடுமோ என்று பயந்து கொண்டு அந்த சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்குள்ளே அமர்ந்து கொண்டாங்கன்னு பார்க்கிறோம். இது மாதிரி பல இரவுகள் பேசிக்கிட்டே இருக்கலாம். சஹாபாக்கள் எப்படி குர்ஆனுக்கு கட்டப்பட்டாங்க. சாம்பிளுக்கு நான் முன்னாடியே ஒரு வாக்குறுதியாக கொடுத்துட்டு ரொம்ப நேரம் பேச மாட்டேன், அதனால நான் எதிர முடிச்சுக்கிறேன். அருமையான சகோதரர் மக்களை, சஹாபாக்கள் குர்ஆனுக்கு உண்டான கொடுத்த மரியாதை, குர்ஆனுக்கு கொடுத்த கண்ணியம், அதுதான் அவர்களை உயர்ந்த இடத்துல வச்சுச்சு. உலகமே அவர்களை திரும்பி பார்த்துச்சு. உலகம் முழுக்க அவர்களுடைய காலடியில கடந்ததற்கான காரணம் குர்ஆனை சரியான அளவில் பயன்படுத்தினார்கள், குர்ஆனை சரியான முறையில் கட்டுப்பட்டார்கள். நாம குர்ஆனை சரியான அளவில் கட்டுப்பட்டோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அப்போதான் நாம அல்லாஹ்விற்கு பிரியமானவராக முடியும். லைலத்துல் கத்ர் என்ற இந்த இரவு நம்மிடத்துல சொல்லுகின்ற செய்தியும் அதுதான், குர்ஆனுடையவர்களாக ஆகணும். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அல்லாஹுக்கென்று குடும்பத்தினர்கள் இருக்கிறார்கள். எனக்கு என்னுடைய மனைவி, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, என் அம்மா, என் சகோதரி இருக்கிற மாதிரி அல்லாஹ்வுக்கு ஒரு குடும்பத்தினர். இன்னலில்லாஹி அஹ்லீன், அல்லாஹ்வுக்கு குடும்பத்தினர்கள் இருக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிற, யார சொல் அல்லாஹ்வுக்கு எப்படி குடும்பம்? அவன் தான் பிள்ளையும் இல்லை, பொண்டாட்டி இல்லை, அத்தா இல்லை, மகன் இல்லை, அவனுக்கு எப்படி குடும்பத்தினர்கள்? அவனுடைய குடும்பத்தினர்கள் யார்? ரசூலுல்லாஹ் சொல்லுங்க, அஹ்லுல் குர்ஆன், குர்ஆனுடையவர்கள், குர்ஆனை ஓதுபவர்கள், குர்ஆனை அமல் செய்பவர்கள், வாழ்க்கையில குர்ஆனை கொண்டு பவர் கொண்டு வருபவர்கள், இவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த லைலத்துல் கத்ர் இரவுல உறுதி ஏற்போம், குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை சரி செய்து கொள்வோம். கூடனோ கலைஞ்சோம் அப்படின்னு போறதில்லை, இல்லையா? கூடனோ கலைஞ்சோம் என்பதில்லை. என்னுடைய வாழ்க்கை குர்ஆனுடையதாக இருக்கணும். குர்ஆனுக்கு உண்டான மரியாதையை சஹாபாக்கள் வழங்கியது போன்று நாமும் வழங்குவோம். அல்லாஹு தாலாவுடைய பிரியமானவர்கள் கூட்டத்திலே வல்ல இறைவன் நம் அனைவரையும் வாக்கி நல்ல புரிவானாக. வாஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.